ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்று வரையிலே என்னுடைய எலக்ட்ரானிக் உபகரணங்கள் வந்து சேரவில்லை. நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் நீதிமன்றம் எப்படி வேலை செய்யறதுன்னு. ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் ரெண்டு வாரம்னு தள்ளி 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 இப்போ பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஏதாவது தீர்ப்பு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். அது வரைக்கும் என்னுடைய கேமரா, லேப்டாப்பு, சிசிடிவி கேமரா உட்பட எல்லாத்தையும் இந்த திருட்டு போலீஸ் எடுத்துன்னு போனதுனால வீடியோக்கள் வெளியிடுவது சிரமமாக இருக்கிறது. இது எடிட்டிங் பண்ணணும், இதை பண்ணிட்டு அதுக்கு நேரம் ஆகிறது, அதுக்கு ப்ராசஸிங் பவர் வேணும். அதனால் நல்ல கம்ப்யூட்டர் இருந்தால் தான் அது பண்ண முடியும் சீக்கிரமாக. இல்லைன்னா ஏதோ சொத்த கம்ப்யூட்டர் வச்சுட்டுருக்கேன், அதில் தான் பண்ணிட்டு இருக்கேன், அதில் ரொம்ப நேரம் ஆகுது, அதனால் ப சரியாக பண்ண முடியல. அதனால் வீடியோ வெளியிடுவது குறைவாக இருக்கிறது. இருக்கட்டும், வீடியோ போட்டு பிழைப்பு நடத்தும் நிலையிலே நான் இல்லை. என்னுடைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல யூடியூபர்கள் போல நான் யூடியூபர் இல்லை. நான் வந்து ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சார்ந்த ஒரு பக்தன். பெருமாளுக்கு வேண்டியதை செய்ய வேண்டும் என்று நினைப்பவன், அதை செய்து கொண்டிருப்பவன். அதனால அது ஒரு பக்கம் கிடக்கட்டும், என்னைக்கு அது வருதோ வரட்டும், வர அன்னைக்கு நம்ம பார்த்துப்போம். இப்போ நான் இந்த வீடியோ வெளியிடுவதற்கு காரணம், நேற்று எக்ஸ் என்கிற வலைதளம், அதாவது ட்விட்டர், முன்னாடி அப்படி தான் கூப்பிட்டுருந்தாங்க, அதில் நான் போட்ட ஒரு ட்வீட், இந்த ட்வீட்டை சைடில் போடுறேன் பாருங்க. அதாவது யூடியூப்ல யூடியூப்ல பிரபலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமதி சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் என்பவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார் அவருடைய யூடியூப் சேனல்ல. அதை சைடில் போடுறேன், காப்பி ரைட் அடிப்பாங்களா எனக்கு தெரியாது, அடிச்சா அடிச்சுட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அந்த வீடியோ என்னன்னாக்கா சைடில் போடுறேன், பார்த்துட்டே இருங்கோ. அவர் அருகிலே ஒரு குட்டி மாடு, குட்டி பசு, பசுன்னு நினைக்கிறேன், அது புங்கனூர் குட்டைன்னு வகை, அந்த ரகத்தோட பேரு. ஆந்திர பிரதேஷ்ல இருக்க அந்த ரகம். சமீபத்தில் மோடி அவர்களுக்கு கூட அதை பிரசன்ட் பண்ணாங்க யாரோ. அதை போல இவர்கள் வீட்டில் அந்த கண்ணு வந்திருக்குன்னு ஒரு சின்ன வீடியோ போட்டு கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா அப்படின்னு ஒரு பாட்டை பாடுறாரு. ரொம்ப சந்தோஷம், பார்க்குற ஆளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் எனக்கு அதை பார்த்த உடனே பகீர்னுது. ஏன்னா அந்த வீடியோவில் கண்ணு மட்டும்தான் நான் பார்த்தேன், தாயை பார்க்கல. உடனே ட்விட்டரில் போய் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஏதாவது போட்டிருக்காங்களான்னு பார்த்தாக்க, திரு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் அவருக்கு யாரோ அதை அன்பளிப்பாக கொடுத்ததை ஒரு நாலஞ்சு போட்டோ போட்டு போட்டிருக்கார். நான் என்ன பண்ணேன், என்னுடைய ட்விட்டர்ல இந்த கன்று தாயிடமிருந்து பிரிக்கப்பட்டதா, இதை கொஞ்சம் விளக்குவீர்களா அப்படின்னு தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்கும் சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்களுக்கும் ஒரு ட்வீட்டை போட்டு அதில் அவர்களை டேக் பண்ணி அவர்களிடம் கேட்டேன், ஒருவேளை கன்று தாயிடமிருந்து பிரிக்கப்பட்டிருந்தால் பாட்டு பாடி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு கன்று அதன் தாயிடம் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் பத்து மாசம், குறைஞ்சபட்சம் பத்து மாசம் இருக்கணும். அந்த தாயுடைய பாலை உண்டு வளர வேண்டும். இது நான் சொல்லலை, நான் இந்த பசு வளர்ப்பிலே என்னுடைய குருவாக கருதும் டாக்டர் ஸ்ரீகுமார் என்பவருடைய கருத்தின் அடிப்படையிலே இதை சொல்லுகிறேன். டாக்டர் ஸ்ரீகுமார் ஒரு வெட்டரினரியனாக இருந்தவர், இருக்கிறவர், பெல்காம் என்கிற இடத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவரும் அவரது மனைவியும் இரண்டு பேருமே கால்நடை மருத்துவர்கள். அவர்கள் இந்த பசுவை எப்படி வளர்க்க வேண்டும், பசுவினுடைய காரணம் என்ன, அதோடைய ஃபங்க்ஷன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம், தமிழ்ல சரியா தெரியல. அந்த பசுவுடைய இந்த உலகத்திலே பசுவினுடைய செயல்பாடு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்பவர்கள். ஒரு பசுவை எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்பவர்கள். டாக்டர் ஸ்ரீகுமார் ஒரு அவருடைய வீடியோஸ் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறு மணி நேரம் வீடியோ நான் பார்த்திருப்பேன். அவரோட பல முறை நான் பேசியிருக்கிறேன். பசுவென்றால் உயிரை கொடுப்பவர், பசுவை இப்படித்தான் வளர்க்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்பவர். பசு மனிதர்களுக்கு பால் கொடுப்பதற்காக படைக்கப்பட்ட ஒரு ஜந்து அல்ல, அது நிலத்தை செழிக்க வைப்பதற்காக படைக்கப்பட்டது, இறைவனால் படைக்கப்பட்டது. அவை மேய்ந்து அந்த நிலங்களை வளப்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அவர் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக சொல்லுவார். பல இடங்கள்ல பகவத்கீதையையும் வேதங்களையும் எடுத்துரைத்து அதிலே குறிப்பிட்டதை காண்பித்து இப்படித்தான் ஒருவர் பசுவை வளர்க்க வேண்டும், இப்படித்தான் கிருஷ்ணர் பசுவை வளர்த்தார் என்று ஒரு இஸ்கான் டிவோட்டியாக அவர் மிகவும் அழகாக ஆணித்தனமாக பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். பசுவுகளுக்கு வரக்கூடிய வியாதிகள் என்ன, அது எப்படி ஆயுர்வேத முறையிலே சரி செய்ய முடியும் என்பதையெல்லாம் பற்றியும் அவர் பல காணொளிகளை வெளியிட்டிருக்கிறார். அவர்கிட்ட இந்த காணொளியை நான் காண்பித்து இது கன்றா பசுவா என்று கேட்டதற்கு அவர் ஆணித்தனமாக இது கன்றுதான் என்று சொன்னார். இப்படி இருக்க நேற்று நான் பதிவிட்ட ட்விட்டர் ட்வீட்டில் பின்னூட்டத்தில் பல பிஜேபி அபிமானிகள், சமூக வலைத்தள இந்துத்துவவாதிகள், சமூக வலைத்தளத்திலே தன்னை சனாதன தர்மியாக காட்டிக்கொள்பவர்கள், ஏதோ பசு வளர்ப்பிலே அவர்களுக்குத்தான் எல்லாம் தெரியும் என்றது போல இது புங்கனூர் குட்ட ரகம், இது பசு, இது கண் இல்லை, நீ கண்ணா கண்ணை கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமி, அப்படி இப்படின்னு கண்டபடி எழுதுறாங்க. எழுதுறவர்கள் எழுதட்டும், அவர்களுக்கு நான் எப்படி பதில் கொடுக்க வேண்டுமோ நான் அதில் கொடுத்து விடுவேன். இருந்தாலும் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் அரசியல்வாதிகள் தான் சொல்படி நடப்பதில்லை, சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருக்கின்றார்கள். இப்படி இருப்பது நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதுதான் கருத்து. கரெக்டா? அப்ப அரசியல்வாதிகள் சொல்படி நடக்க வேண்டும் என்பது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. கரெக்டா? அப்படி இருக்க பசுவை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள், பசுவை கோமாதாவாக போற்றுகிறேன் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் அவர்கள் சொல்படி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் ஒரு தவறை செய்தால் அதை சுட்டிக்காட்டி திருத்த வேண்டிய கடமை என்னை போன்ற ஆன்மீகவாதிகளுக்கு உண்டு. இத சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் சொல்லுவேன். எப்ப பார்த்தாலும் நீ குறை சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்பவர்கள் அவர்களை சொல்லிட்டு போட்டோம். குறைகளை எடுத்து சொல்லி அதை திருத்தக்கூடியதுதான் தர்மம். அதர்மம் எங்கே தலை தூக்குகிறதோ அங்கே அதை ஒடுக்க வேண்டும், அதை அடக்க வேண்டும், அதை ஒழிக்க வேண்டும். அதர்மத்தை ஒழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். பசுக்களை காப்பாற்ற வேண்டியது சனாதன தர்மிகளுக்கு தலையாய கடமை. ஒரு பசுவிலே முப்பத்து முக்கோடி தேவதைகளும் இருக்கின்றார்கள் என்று சொல்கிறார்கள். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இந்த காணொலியை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கான காணொலி இல்லவே இல்லைன்னு நன்னாவே அவர்களுக்கே தெரியும். அதனால் அவர்கள் தேவையில்லாமல் இங்கே வந்து பார்த்துட்டு இதுக்கு பின்னூட்டம் இட்டு உட்கார்ந்து டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்பிக்கை இருக்கின்றது என்று வாய் வார்த்தையாக சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வீடியோ. இப்பொழுது தேஜஸ்வி சூர்யாவும் சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்களும் இந்த கன்றை, அது யாரா பிரசண்டா கொடுத்தாலும் பரவாயில்ல, இனாமா கொடுத்தாலும் பரவாயில்ல, அன்பளிப்பா கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை காசுக்கு வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இந்த கன்றை அதனுடைய தாயிடமிருந்து பிரித்தார்கள் என்றால் சாஸ்திரத்தின் அடிப்படையிலே அது பெரிய பாவத்தை அவர்களுக்கு கொடுக்கிறது. யூசுவலா கோதானம் செய்ய வேண்டும் என்றால் தாய் கன்று இரண்டோடும் தான் கோதானம் செய்வார்கள். இது சனாதன தர்மிகளுக்கு தெரியும். அதனால இந்த வீடியோலையோ போட்டோலையோ நான் பார்க்கல தாய் பசுவை, கன்று பசுவை மட்டுமே பார்த்தேன். அப்ப அவர்களிடம் நான் கேட்கிறேன், இதில் தாய் எங்கே என்ற கேள்வியை நான் கேட்கிறேன். பதில் இது வரைக்கும் வரல. பல அதிமேதாவிகள் இது கன்று அல்ல பசு, தாய் பசு என்று சொல்கிறார்கள், பெரிய பசு என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்னது போல டாக்டர் ஸ்ரீகுமார் போன்ற வல்லுநர்கள் இந்த காணொலியை பார்த்துவிட்டு இது கன்றுதான் என்று ஆணித்தரமாக சொல்கிறார். தேஜஸ்வி சூர்யா அவர்களும் சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்களும் இந்த காணொலியை கண்டிப்பாக பார்ப்பீர்கள் என்று நன்றாக எனக்கு தெரியும். இதை தெளிவு செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. பசுவை வளர்க்காமல், பசுவை தொட்டு கூட பார்க்காமல் இருக்கக்கூடிய பலரும் எனக்கு பசுவை பற்றி சொல்லிக் கொடுப்பது வேடிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், எங்க வீட்டில் எட்டு பசு மாடுகள் இருக்கின்றன. என்னுடைய இல்லத்திலே வரும்போது நான்கு இருந்தன, இப்போது எட்டாக ஆகிவிட்டன. அந்த பசுவும் கன்றுகளும் ஒரு நாளும் கட்டி போடாமலே தான் நான் வளர்த்து கொண்டிருக்கிறேன். டாக்டர் ஸ்ரீகுமார் சொன்னதின் அடிப்படையிலே அவர்களை கட்டி போடக்கூடாது. ஏன்னா கோஷாலைன்னு நிறைய பேர் நம்ம பேசிட்டு இருக்கோம், கோஷாலை இது பண்றாங்க, ஐயோ பெரிய பசுக்கள்லாம் காப்பாத்துறாங்கன்னு. டாக்டர் ஸ்ரீகுமாரனுடைய வார்த்தையிலாலே நான் சொல்றேன், அவர் சொல்வது அது கோசாலை இல்லை சௌச்சாலை என்றார்கள். சௌச்சாலைன்னாக்க கக்கூசுன்னு அர்த்தம். ஏன் அதை அப்படி அவர் சொல்கிறான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கோசாலை என்று சொல்லிவிட்டு பசுக்களை இருபத்தி நாலு மணி நேரமும் அதில் கட்டி போட்டு அந்த பசுக்களிடமிருந்து வெளியிட வெளியே வரக்கூடிய சாணமோ கோமூத்திரமோ அது அந்த இடத்துலயே இருக்கும். அந்த பசுக்களும் அங்கேயே இருக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும். அப்பப்போ யாராவது அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டு போவாங்க. எந்த இடத்துல ஒரு கழிவு வெளியிடப்படுகிறதோ அது சௌச்சாலை தானே, கக்கூஸ் தானே. நமக்கு வேண்டும் என்றால், நமக்குன்னாக்க நான் பிராமணர்களுக்கு சொல்லலை, மனிதர்களுக்கு சொல்கிறேன். விவசாயிகளுக்கு பசுஞ்சாணமும் கோமூத்திரமும் தங்கத்தை விட மதிப்பானது, தங்கத்தை விட மதிப்பானது. நம்மாழ்வார் என்கிற இயற்கை விவசாயி ஒருவர் இருந்தார். ஒரு காணொளியில் அவர் சொல்றார், பஞ்சகவ்யா, அதாவது பசுவிலிருந்து வரக்கூடிய ஐந்து பொருட்கள் சாணம், கோமூத்திரம், நெய், தயிர், பால், இவைகளை கலந்து ஒரு மண்டலம் நான் பருகினேன். என்னுடைய கண்ணாடியை நான் கிழற்றி தூக்கி போட்டு விட்டேன். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த பஞ்சகவ்யா என்று நான் சொல்லல, நம்மாழ்வார் என்கிற இயற்கை விவசாயி சொல்கிறார்.
நல்லது. இந்த பஞ்சகவ்யாவை பற்றி அவங்க செய்ய ஆரம்பிக்கிறதுபடி சின்ன விஷயம் அறிமுகம். கொடுமுடியில் டாக்டர் நடராஜன் இருக்கிறார். அவர் எம்பிபிஎஸ் டாக்டர் சொல்கிறோம். அவர் தான் இதை வந்து விவசாயத்தில் பயன்படுத்துறதை பற்றி சொன்னார். ரெண்டாயிரம் வருடங்களாக தமிழ்நாட்டில் இந்தியாவில் பயன்படுத்திட்டு இருக்காங்க பஞ்சகவியம். ஆனால் விவசாயத்தில் பயன்படுத்துறது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி சொன்னாலே டாக்டர் நடராஜன், அவர் எம்பிபிஎஸ் டாக்டர், சாதாரண ஆள் கிடையாது. அவர் கோயிலில் போய் இருக்கும்போது கோயிலில் கையில் ஊற்றுனாங்க. என்னன்னு கேட்டார், பஞ்சகவியா அப்படின்னு சொன்னாங்க. பஞ்சகவியா என்ன பண்ணுன்னு சொன்னாங்க. அது வந்த நோய் போக்கும் வரப்போகும் நோய் தடுக்கும்னு சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயும் எங்கெங்கெல்லாம் மாடு இருக்கோ அங்கெல்லாம் பஞ்சகவியா தயாரிக்கலாம். எங்கெல்லாம் ஆடு இருக்கோ, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மடியோடு கூடிய ஆடுகள் இருக்குது. வீட்டுக்கு ஒரு ஆடு இருக்கிறதுக்கு எல்லாரும் ஏற்பாடு செய்யணும். ஆட்டில் கிடைக்கிற ஆட்டில் பால், ஆட்டு தயிர், ஆட்டு சாணி, ஆட்டு மூத்திரம் எல்லாத்துலேயுமே தயாரிக்கலாம். அப்படி நண்பர்கள் தயாரித்து கொடுத்ததை சாப்பிட்டு தான் மூக்கண்ணாடியை கழட்டியிருக்கேன். முப்பத்தொம்பது வயசுல டாக்டர் மூக்கண்ணாடி போட சொன்னார். நான் அறுபத்தஞ்சு வயசுல மூக்கண்ணாடியை கழட்டியிருக்கேன். ஆட்டில் தயாரித்த பஞ்சகவியங்கிறத சாப்பிட்டு தான் தயாரிச்சிருக்கேன். அப்போ பஞ்சகவியங்கிறதுனாக்க பயிரில் வேலை செய்யும், ஆடு மாடுகளில் கோழிலெலாம் வேலை செய்யும், நாயில் பூனை எல்லாம் வேலை செய்யும், மனுஷனில் வேலை செய்யும், எல்லா நோயும் தீர்க்கும். வந்த நோய் போக்கும், வரப்போகும் நோய் தீர்க்க தடுக்கும். உங்களுக்கு நோய் வந்ததுன்னா போக்குது, இல்லை அடுத்தவங்களுக்காக வந்தாங்கன்னா நமக்கு வராமல் தடுக்குதுன்னு. அதனால் பஞ்சகவியத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பஞ்சகவியம் தயாரிக்கிறதுல மெயினாக சேர்க்கறது இந்த பசுமாட்டோட அஞ்சு சாமான்: சாணம், மூத்திரம், பால், தயிர், நெய்.
அதனால நீ சாணிக்கு தின்னுவியா, கோமூத்திரம் குடிப்பியா அப்படின்னு பேசுறவனுக்கெல்லாம் இது செருப்படி. அதாவது திரு நம்மாழ்வார் அவர்கள் சொன்னது, இயற்கை விவசாயி திரு நம்மாழ்வார் அவர்கள் சொன்னது செருப்படி. அதனால விவசாயிகளுக்கு இந்த சாணமும் கோமூத்திரமும் விலை மதிப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் அது பசுவிற்கு அதோடைய கழிவு, அதனை கழிவிலே அது நிற்காது. பசுவை தெரிந்தவர்களுக்கு தெரியும், சாணமோ கோமூத்திரமோ பட்ட வைக்கோலோ இல்லை புல்லியோ பசு தின்னாது. ஏன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அதனால இந்த கோசாலைன்னு சொல்லிட்டு இப்ப என்னுடைய இல்லத்திற்கு அருகிலே ஆண்டவனுடைய ஆசிரமம் இருக்கிறது. அந்த ஆசிரமத்திலே கோசாலை இருக்கிறது. சுமார் நூத்தி ஐம்பது இருநூறு மாடுகள் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் கட்டி போட்டிருக்கோம். நீங்க உள்ள போனீங்கன்னாக்கா வாந்தி வந்துடும், ஐயோ பாவம்னு இருக்கும். அவ்வளவு மோசமான நிலையிலே அந்த பசுக்கள். இது இது இந்த ஒரு கோசாலை மட்டும் இல்லை, நான் எங்க எங்க இல்லத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால சொல்றேனே ஒழிய, இப்படித்தான் எல்லா கோசாலையும் இருக்கு. தொண்ணூறு சதவீத கோசாலைகள் இப்படித்தான் இருக்கு. அதே இடத்துலயே தான் அது இருக்கும். கன்று பிறந்ததிலிருந்து கட்டி போட்டிருப்பாங்க. அதே இடத்துலயே அது சாணத்தையும் மூத்திரத்தையும் பெஞ்சு இருந்திருக்கும். ஒரு ரெண்டு மூணு வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் கோவிலில் கோவிலுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட மாடுகளை அரசியல்வாதிகள் அவர்கள் முன்னிலையிலே யாருக்கோ கொடுத்துட்டு இருக்காங்க. இது சட்டவிரோதமான செயல். கோவிலுடைய சொத்துக்களை யாராலும் எடுக்க முடியாது. கோவிலுக்கு தானமாக கொடுத்த மாடுகள் கோவிலுடைய சொத்து என்று ஒரு வழக்கு தொடுத்து இன்னும் நிலுவையில் இருக்க ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு அது. அப்போ இங்கே ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்தில் இருக்கிற அந்த ஆச்சாரியன் சுவாமி என்னை அழைத்தார். அவரை அழைத்து என்னை கிட்ட பேசினார். அவர்கிட்ட யாரோ என்னமோ சொல்லியிருக்காங்க, ரங்கராஜன் உங்க மேல கேஸ் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத அந்த ஆண்டவன் சுவாமியுடைய சிஷ்யர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, ரங்கராஜா நீ இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்கியாமே, சுவாமி உன்னோட பேசணும்னு சொல்றார், நீ அவரோட பேசு. இந்த மாதிரி நாங்கள்லாம் அங்கே வந்து மாடுகளை வந்து வெட்டுக்கெல்லாம் அனுப்பலை, காளை மாடுகளெல்லாம் நாங்கள் வெட்டுக்கு அனுப்பலை, இதை பற்றி உங்கள்கிட்ட பேசணுமா அப்படின்னு அவர் சொன்னார். சரி, நானும் போனேன். போய் அவரோட பேசினேன். அவர் என்னை அழைத்து, நாங்கள் இவ்வளோ பசு மாடுகள் வச்சுருக்கோம், ஒரு நூறு ஏக்கர் இடம் ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அங்கே நான் மாத் இது நடந்தது வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் சொன்னார், நூறு ஏக்கர் இடம் இருக்குது, இந்த இடத்துல இடம் பத்தலை, நாங்கள் அங்கே மாத்திர போகிறோம், உங்ககிட்ட யாரோ நாங்கள் காளை கன்றுகளை வெட்டுக்கு அனுப்பிடுகிறோம்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க, காளை கண்ணை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டார். அந்த கேள்வியிலேயே பல பதில்கள் இருக்கின்றது, உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். இதுதான் கோசாலைகளுடைய நிலைமை. இன்று வரையிலே நூறு ஏக்கருக்கு அந்த மாடுகள் போனதாக எனக்கு தெரியல. அந்த பசுக்கள் எல்லாம் அங்கேயே தான் இருக்கு, பாவமா இருக்கு. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு ஆறு முறை இந்த டேங்கர் லாரி வந்து அந்த அந்த சாணத்தையும் மூத்திரத்தையும் அள்ளிட்டு போறாங்க. ஒரு ஒரு நாளைக்கு நீங்க பார்க்கலாம். இப்படியாக சனாதன தர்மத்தின் ஆச்சாரியர்களுடைய கோசாலையே இருக்கும்போது சாமானியர்கள் நடத்த கோசாலை எப்படி இருக்கும்னு நீங்களே புரிஞ்சுங்க. என்னுடைய பசுக்கள் கன்று ஈன்ற பொழுது உடனே எல்லாரும் கேட்டது என்னன்னா, சீம்பால் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அநியாயம் ஐயா, இது என்ன அநியாயம்! அது சீம்பால் என்பது பிறந்த கன்றுக்கு போதிய போஷாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பால், அது கன்றுக்கான பால்.
அதை எடுத்து தின்றீங்களேடா, அதுல அல்வா பண்ணி சாப்பிட்டா நன்னா இருக்கும், கேக்கு பண்ணி சாப்பிட்டா நன்னா இருக்கும், இப்படித்தான் உங்களுடைய புத்தி. அப்படி என்கிட்ட சொன்னப்போ அவர்களிடம் நான் கடிந்து கொண்டேன். அப்ப என்கிட்ட அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ அதை கொடுத்தீங்கன்னா கண்ணு செத்து போயிடும், கண்ணு செத்து போயிடும், அதுக்கு தாங்காது இப்படின்னு ஒரு புரளியை ஒண்ணு கலப்பி தாய் பசுவிடம் இருக்கிற சீம்பாலை எடுத்து கொள்ளை அடிக்கக்கூடிய கும்பல் தான் பெருவாரியான கும்பல். ரெண்டாவது கேள்வி என்னன்னா, எவ்வளவு லிட்டர் பால் கறக்கிறது? என்னுடைய பசுக்களிலிருந்து நான் பாலை கறப்பதில்லை, அது கன்றுகளுக்கான பால் என்று டாக்டர் ஸ்ரீகுமார் சொன்னதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறேன். அது சரிதான், அது கன்றுகளுக்கான பால், அதை எடுத்து நாம் திருடக்கூடாது, அதை நாம் திருடுவது தவறு, இது சாஸ்திர விருத்தம், இது கிருஷ்ணருக்கு பிடிக்காத ஒரு செயல் என்பதை புரிந்து கொண்டவன் ஒப்புக்கொள்ளுபவன். ஆனால் ஒரு நாளைக்கும் ஒரே ஒரு சொட்டு பால் கூட என்னுடைய நாலு பசுக்களிடமிருந்து நான் கறந்ததில்லை, கறக்கவும் மாட்டேன். பல கேள்விகள் இதுல வரும், அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை இந்த கே இந்த காணொளி இல்லை. நான் சொல்ல வேண்டியது பசுக்களை பற்றிய ஒரு புரிதல் இல்லாதவர்களுக்கு. என்னுடைய தகப்பனார் கூட கேட்டார் எவ்வளவு பால் கறக்கிறதுன்னு. நான் சொன்னேன், அந்த பால் குழந்தைகளுக்கு, குழந்தைகளிடம் நான் கேட்க மாட்டேன் எவ்வளோ பால் குடிச்சேன்னு, அப்படி கேட்கறது தவறு என்று என்னுடைய தந்தைக்கும் நான் சொன்னேன். இது இயல்பு. பசுன்னா எவ்வளோ லிட்டர் பால் கறக்கும், மடி எவ்வளோ பெருசா இருக்கு, மடி பெருசா இருந்தால் அது அவஸ்தைப்படக்கூடிய பசு என்று நான் சொல்லல, டாக்டர் ஸ்ரீகுமார் அவருடைய காணொலிகள்ல சொல்றார்.
I've heard many people say this, that uh, when the calf is there next to the cow and uh, he or she is drinking milk from the mother, the calf is separated after some time, maybe let's say five to six minutes, and then whatever milk is remaining is taken away for human consumption. Now, some people say that the, for the calf, it's not good for the calf to drink so much of milk at once, and this is why the calf is separated. How true is this?
See, the many believe it because they have not uh, been with the cow. That is why that doubt comes. See, any, any, any mammal, the mammary gland is uh, something that is working twenty-four hours. That is, the milk production is happening twenty-four hours.
Hmm.
Why do we see seven liters or ten liters in a cow's udder? Is because you have not milked for maybe ten hours. So it is actually accumulated milk. That is not good for the cow.
Hmm.
That is, you see, all the pictures you see is a cow with a big udder. That is actually an abused cow. That is, the cow is struggling with that milk because it is an, uh, what do you say, accumulated milk. What happens in nature is, when the calf is together, every two hours or three hours, the calf goes and drinks. So the production is maybe one or two liters only will be there at that time. That will never cause any indigestion for the cow. And again, uh, maybe after next two hours, this calf will be going lying somewhere or running around, and again will come after two, three hours to drink that two hours or three hours of production. And that is how they drink. So it is a regular drainage of milk from the udder. Why people are afraid is, they are thinking about that seven liters. That is accumulate, accumulated milk. That will be damaging for the cow. That I agree. But in a natural situation, when they are together, they never drink seven liters at a time. They'll be drinking hardly one to two liters, and that will never damage their system. So what has happened is, in Goshalas where they keep cows, by accident the cow might have broken the rope and it might have come and drunk the whole milk that was accumulated. So naturally there will be a diarrhea. So they, so somewhere some uh, cow calf got diarrhea, and that is spread around all over the world that, you know, if the calf drinks, it will be there will be diarrhea. But actually it will happen only when they drink accumulated milk.
Mm.
Accumulated milk is not normal. It's an abnormal condition that, ne- that should never ever happen. We should never see an udder with that much engorged udder. It is a, it is a sick cow. It will always be a flabby udder with maximum of two to three liters. That much only should be there at a time, not more than that. It's a painful condition for the mother to have milk accumulating in the in their breast, because twenty-four hours it, the production is there.
பலரும் என்னிடம் சொன்னார்கள், ஐயோ கன்றுகளை பசுக்களிடமே விட்டுட்டாக்கா அப்புறம் அது வயத்தால போகும், நிறைய பால் குடிச்சிடும் அப்படின்னு. ஒரே ஒரு நாள் கூட ஒரே ஒரு நாள் கூட என்னுடைய பசுக்கள் கழிந்ததில்லை, அதுக்கு வயத்தால போனதே கிடையாது, அவை ஆரோக்கியமாக இருக்கின்றன. அதனால் இதெல்லாம் பொய். பொய்யான ஒரு விஷயத்தை வச்சுட்டு அதையே உண்மை என்று பல முறை சொன்னதுனாலே அது உண்மையாகிவிட்டதனாலே பலரும் அதை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதை போலத்தான் தேஜஸ்வி சூர்யா அவர்களும் சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்களும் கூட இருப்பார்கள் என்பதிலே எனக்கு ஐயமில்லை. அதை சரி செய்ய வேண்டும் அல்லவா? யார் சரி செய்வா?
டாக்டர் ஸ்ரீகுமார் போன்ற புண்ணியாத்மாக்களை யாருக்கு தெரியும்? அவர்கள் சொல்வதை யார் கேட்பார்கள்? அவர் தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டே இருக்கார். பசுக்களிட்ட பாலை பறிக்காதீங்க, பாலை பறிக்காதீங்க, இந்த பாலை திருடுற வேலையை விடுங்க, பசுக்களுடைய ஃபங்க்ஷன் அது இல்லை அப்படின்னு தொண்டை தண்ணி வத்த அவர் கத்திக் கொண்டிருப்பது யார் காதிலும் விழுவதில்லை. அவர்களை போன்றவர்களுக்கு பத்மபூஷன் எல்லாம் கடை கிடைப்பதில்லை. ஆனா ஒரே ஒரு பசு கூட இல்லாமல் பால் பண்ணை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி பசுக்களமிடமிருந்து பாலை திருடி ஒருங்கிணைத்து அதை விற்பனை செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுதான் இன்றைய நிலை. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை நான் வெளியிடுகிறேன். என்னுடைய ட்வீட்டினுடைய நோக்கம், அந்த கன்று தாயிடமிருந்து விலக்கப்பட்டிருந்தால் அது சரி செய்யப்பட வேண்டும் என்பது. இதனை சம்பந்தப்பட்டவர்களிடம் நான் நேரடியாக கேட்கிறேன். இடையில வர துக்கடா குறுக்க நெருக்கியும் ஓடிக்கொண்டிருக்கிற எலிகளுக்கு இதனால என்ன பாதகம் வருகிறது என்று தெரியுது. சமூக வலைத்தளங்களின் நோய் இது. ஏதாவது ஒரு ட்வீட்டை போட்டா அது உடனே பதில் போடணும். அவர்களுக்கு சம்பந்தம் இல்லை, அவர்கள் பார்க்க வேண்டிய பார்வையாளராக இருக்க வேண்டிய கட்டம் என்ற இருக்கின்றது. தான் தான் நிபுணரை போல, எக்ஸ்பர்ட்டை போல, ஒரு கோடி பசுவை வளர்த்தது போல, இல்ல அந்த எந்த சப்ஜெக்ட் மேட்டரும் அந்த சப்ஜெக்ட் மேட்டர்ல எக்ஸ்பர்ட் போல மூக்கை நுழைத்து பதில் போட்டு அப்புறம் எங்கிட்ட பதிலடி வாங்கினாக்க ஐயோ ரங்கராஜன் கொடுமையா பேசுறான்னு என்னைய திருப்பியும் வைக்கிறது தான் வாடிக்கையாக இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறோம், மற்றவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும். குறிப்பாக தேஜஸ்வி சூர்யா போன்ற இளைஞர்களாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. தன்னை சனாதன தர்மி என்று மேடைக்கு மேடை முழங்கிக் கொண்டிருக்கிற அந்த தேஜஸ்வி சூர்யா போன்ற இளைஞர்கள் சனாதன தர்மியாக உண்மையிலேயே வாழ்கிறார்களா, இல்லை அரசியலுக்காக சனாதன தர்மத்தை உபயோகிக்கிறார்களா என்பதை கேள்வி. இளைஞர்கள் சொல்படி நடக்க வேண்டும் என்ற ஆர்வமுடையவன் நான். அந்த அடிப்படையிலே நான் கேட்ட கேள்வி. இதுல ஒன்றும் தப்பான கேள்வியே இல்லையே. ஏன் உடனே கோபம் வருது எல்லாருக்கும்? சம்பந்தப்பட்டவர்கள் ஏன் வாய்மூடி மௌனமாக இருக்கிறார்கள்? இது இன்னும் இன்னும் ஒரு சின்ன ஒரு போட்டோவை போட்டு தாயும் பசுவும் முடிஞ்சு போச்சு கதை. சந்தோஷம்னு நான் சொல்ல போறேன், அவ்வளவுதானே எனக்கு வேணும். இதை பார்த்து இன்னும் நூறு பேர் ஆஹா ஓ பசுவையும் தாயும் பன் கன்றையும் சேர்த்துத்தான் தானமாக கொடுக்கணும் அப்படின்னு அவர்களும் புரிஞ்சுப்பாங்க இல்லையா? பசுவையும் கன்றையும் தானமாக கொடுத்தால் மட்டும் போதாது, அந்த பசுவும் கன்றும் வாழ்வதற்கு, ஆயுசு முழுக்க வாழ்வதற்கு வேண்டிய பொருளுதவியும் செய்ய வேண்டும். ஒரு ஏழை பிராமணனுக்கு பசுமாடை தானம் பண்றேன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட கொடுத்தா அவருக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லையா? ஐநூறு ரூபாய்க்கு புல்லு கட்டி எங்க வாங்கி போட போறாரு அவரு?
அதெல்லாம் முடியவே முடியாது. உடனே அந்த பசுக்கிட்ட இருந்து பாலை பிடுங்கணும். அந்த பாலை விற்று தான் அந்த பசுக்கே சாப்பாடு போட முடியும். அப்போ கன்றுக்கு பால் இருக்காது. அந்த பசு கன்று ஈண்டு பால் கறக்கும் வரையில் தான் அதுக்கு உபயோகம். அதுக்கப்புறம் அது போக வேண்டிய இடத்துக்கு போகும். அப்படி போக வேண்டிய இடத்துக்கு போன நான்கு பசுக்களைத்தான் நான் மீட்டு இங்கே கொண்டு வைத்திருக்கிறேன். அவை நான்கு கன்றுகளை இன்று ஈன்று இருக்கிறது. இதுதான் நிலைமை. எல்லாம் வாய் கிழிய பேசினா மட்டும் போராது. இங்கேருந்து இவ்வளவு தூரத்து வரைக்கும் வாய் இருந்தா மட்டும் போராது. தேஜஸ்வி சூர்யா அவர்களும் சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்களும் செல்வத்திற்கு குறைந்தவர்கள் அல்லர். அதனால அந்த கன்றை தாயிடமிருந்து பிரித்திருந்தால் அந்த தாய் பசுவையும் சேர்த்து கொண்டு வந்து வைத்து வளர்க்கலாம், கட்டி போடாம வளர்க்கலாம். இல்லைன்னா அந்த கன்றை திரும்பவும் தாயிடமே சேர்த்து விட்டு நிம்மதியாக இருக்கலாம். நீங்க எவ்வளவுதான் அதுக்கு பால் ஊட்டினாலும் தாய்ப்பாலை போலே வராது. இதுல பல அறிவியல் விஷயங்கள் இருக்கின்றன. நான் சொல்லி அதெல்லாம் பலன் இல்லை. ஒரு நாள் டாக்டர் ஸ்ரீகுமாரோடு அவருக்கு நேரம் கிடைக்கும் போது அவரிடம் நேர்காணல் எடுக்க நான் விருப்பப்படுகிறேன். அவரும் அதற்கு சரி என்று சொல்லியிருக்கிறார். ஒரு நாள் சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அவர் பெல்காம் என்கிற இடத்தில் இருக்கிறார். நாம ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம். ஒரு நாளைக்கு பெல்காமுக்கு போயிட்டு அவர் கோசாலை நாம் உங்களுக்கு வெளிக்காட்டுவோம். அதனால நான் ஒரு ட்வீட்டை போட்டாக்க சம்பந்தப்பட்டவர்கள் அதற்கு பதில் அளிப்பதை விட்டுவிட்டு போகிற வருகிறவர்கள் தான் தான் மேதாவி போலே தற்குறித்தனமாக ஏதாவது ஒரு பதிலை போட்டு வாங்கி கட்டிக்காதீங்கன்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டேன். இப்போ நான் எடிட் பண்ணும்போது அங்கங்கே டாக்டர் ஸ்ரீகுமாரோடைய காணொளிகள் ஒன்று ரெண்டு நான் இணைக்கிறேன், அதை பார்த்து கொள்ளுங்கள். யூடியூப்ல போய் டாக்டர் ஸ்ரீகுமார் என்று தேடினால் அவருடைய காணொளிகள் நிறைய வரும். அவர் கேரள மாநிலத்தை சார்ந்தவர். அவருக்கு தமிழ் புரியும், ஆனால் பேச வராது. இங்கிலீஷில் தான் நிறைய பேசியிருப்பார், ஹிந்திலையும் பேசியிருப்பார். அவர் தமிழில் அவருடன் ஒரு நேர்காணல் எடுக்க முடியுமா என்று நான் பார்க்கிறேன். இல்லைன்னா மலையாளத்தில் எடுப்போம், இல்லை இங்கிலீஷில் எடுப்போம், அது தமிழில் மொழிபெயர்ப்போம். எல்லோருக்கும் அவர் சொல்வது சென்று சேர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்கு இறைவன் வழிவகுக்கும் காலத்திலே அது நடக்கும். அதுவரையிலே நம்மால் இயன்றதை இறைவனுடைய அனுகிரகத்தோடு தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். இந்த காணொளியின் இறுதியிலே மீண்டும் ஒருவரை திரு தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்கும் திருமதி சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்களுக்கும் நான் கேட்கும் கேள்வி ஒன்றுதான். நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிற புங்கனூர் குட்டை கன்று தாயிடமிருந்து பிரிக்கப்பட்டு வைத்திருக்கிறதா, இல்லை தாயோடு நீங்கள் வைத்திருக்கிறீர்களா என்பதை எல்லோருக்கும் நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களைப் போலே பலரும் கன்றுகளை தாயிடமிருந்து பிரிக்காமல் வளரக்கூடிய ஒரு செயலை செய்வார்கள். இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு நீங்கள் உங்களை சொல்லிக்கிறீங்க, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க, யூத் ஐகான்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு பஜனை பாடுறீங்க. ஆனால் செயல்பாடு அதனுடன் ஒத்திருக்கிறதா என்பதையும் நீங்கள் சேர்த்து காண்பிப்பீர்கள் என்றால் எதிர்காலம் உங்களுக்கும் உங்களை தொடர்பவர்களுக்கும் நன்றாக இருக்கும். அதுக்கு இறைவன் அனுகிரகம் செய்வான். அப்படி இல்லை, தாயிடமிருந்து கன்றை பிரித்தோம் என்றால் சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்பதை பெரியோர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.